الرحيم. عن أسير بن جابر رضي الله تعالى عنه أن أهل الكوفة وفدوا إلى عمر وفيهم رجل ممن كان يسخر بأويس، فقال عمر رضي الله تعالى عنه: هل هاهنا أحد من القرنين؟ فجاء ذلك الرجل فقال عمر: إن رسول الله صلى الله عليه وسلم قد قال: إن رجلا يأتيكم من اليمن يقال له أويس لا يدع باليمن غير أم له قد كان به بياض فدعا الله فأذهبه عنه إلا موضع الدينار أو الدرهم فمن لقيه منكم فليستغفر لكم. உசைர் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூஃபாவிற்கு ஒரு படையை அனுப்பியிருந்தார்கள். வஃபீஹிம் ரஜுலுன் மிம்மன் கான யஸ்கர் பி உவைஸ். அந்த யமனிலே உவைஸை பற்றி தெரிந்த ஒரு மனிதர் இருந்தார். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், இங்கே இந்த யமன் என்ற இந்த பகுதியில் உவைஸுல் கர்னைன் என்பவர் ஒருவர் இருக்கின்றாரா என்று கேட்டார்கள். உடனே ஒரு மனிதர் வந்து கூறினார்கள், ஃபஜாஅ ذلك ரஜுல், அந்த மனிதர் வந்தார். ஃபகால உமர், அவரிடத்திலே உமர் அவர்கள் கேட்டார்கள், இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களிடத்தில் சொல்லியிருக்கின்றார்கள், யமன் பகுதியிலிருந்து உங்களிடம் ஒரு மனிதர் வருவார், அவருக்கு உவைஸ் என்ற பெயர் என்று சொல்லப்படும். அவர் தன்னுடைய தாயை கவனிப்பதற்காக வேண்டிய அன்றி அவர் என்னிடத்தில் வராமல் இருக்கவில்லை. மேலும் கதுக்கான பிஹி பயாதும், அவருக்கு ஒரு வெண்குஷ்டம் இருக்கும். அல்லாஹ்விடத்தில் அவர் துவா செய்வார், அல்லாஹ் அந்த வெண்குஷ்டத்தை நீக்குவார், ஒரு திருகத்துடைய அளவு அல்லது ஒரு தீனாருடைய அளவை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய அந்த செய்தியை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எனவே உங்களில் அதாவது உவைஸுல் கர்னைன் என்பவர் இருக்கின்றாரா என்று கேட்கிறார். ஃபமன் லக்கியஹு ஃபல்யஸ்தக்ஃபிர் லக்கும். அந்த மனிதரை உங்கள் யாராவது சந்தித்தால் அவரிடத்தில் உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதாவது சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வந்தோம். அதிலே பல முன்னறிவிப்புகளையும் செய்திருக்கின்றார்கள். வரக்கூடிய காலங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கவில்லை. ஆனால் நபி அவர்கள் கூறினார்கள், யமன் பகுதியிலே ஒரு மனிதர் இருக்கின்றார், அவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு என்ன அடையாளம் என்றால், அவருடைய உடலிலே ஒரு வெண்குஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார், அதனால் அந்த வெண்குஷ்டம் நீங்கிவிடும். ஆனாலும் ஒரு அடையாளம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு தீனாருடைய அளவுக்கு, ஒரு காயின்ஸ் அளவுக்கு அந்த அடையாளம் இருக்கும். மேலும் அவர் ஏன் என்னை சந்திக்கவில்லை? நபி வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அவர் என்னை ஏன் சந்திக்கவில்லை என்றால், தன் தாயாருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்றி வேறொன்றுமல்ல. அப்ப தன் தாயாருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, வயது முதிர்ந்த அந்த தாயாருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் என்னை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் ஆகிவிட்டது. எனவே அந்த உவைஸுல் கர்னியை உங்களை யாராவது சந்தித்தால் அவரிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டு சொல்லுங்கள் என்றார்கள். இந்த செய்தி, ஒரு நபியை சந்தித்தால் அவர் சஹாபியாக ஆகியிருப்பார். அவர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபியுடைய அந்தஸ்தை அவர் அடைந்திருப்பார். ஆனால் நபியுடைய காலத்தில் வாழ்ந்து ஈமான் கொண்டிருக்கின்றார், ஆனால் அவர் சஹாபி அல்ல என்ற செய்தி இதிலிருந்து நமக்கு தெரிகின்றது. இப்ப சஹாபி என்றால் யாரு? அதனுடைய இலக்கணம் என்னவென்றால், நபியை சந்தித்திருக்க வேண்டும், அவர் ஈமான் கொண்டிருக்க வேண்டும், ஈமானுடன் மரணித்திருக்க வேண்டும். அவர்தான் சஹாபி. அபூஜஹல் தான் என்ன செய்தான்? ரசூலுல்லாஹை பார்த்தார், ஆனால் அவன் ஈமான் கொள்ளவில்லை, அவன் காபிராகவே இறந்து விட்டான். அதே போன்று சிலர்கள் ஈமான் கொண்டார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்தில் அவர்களை பார்த்து ஈமான் கொண்டார்கள், ஆனால் மரணிக்கும் பொழுது காபிராக மரணித்து விட்டார்கள். அவரும் யார் அல்ல, சஹாபி அல்ல. அதே போன்று ஒருவர் வாழுகின்றார், நபியை சந்திக்கவில்லை, சந்திக்காமல் ஏதோ ஒரு பகுதியிலே கேள்விப்பட்டு இப்படி ஏகத்துவ கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் முஹம்மது, அவர் இறை தூதர் என்ற அந்த இதுவெல்லாம் அவர் நம்புகின்றார். ஆனாலும் நபியை சந்திக்கவில்லை என்றால் அவர் யாராக மாட்டார்? சஹாபியாக ஆக மாட்டார். அந்த அடிப்படையில் தான் ஒரு மனிதரை பற்றி முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த மாதிரி நாம் வாழும் காலத்தில் ஒருவர் யமன் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னுடைய கொள்கையை அவர் ஏற்றிருக்கின்றார், அவர் இங்கு வராமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் தன் தாய்க்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார்.
இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சில மறைவான செய்திகளை அல்லாஹ்வின் மூலியமாக அறிந்து கொண்டு அந்த செய்தியை சொல்கின்றார்கள், ஒரு முன்னறிவிப்பு. அதே போன்று அவர்கள் இறை தூதர்தான் என்பதற்குண்டான அடையாளத்தையும் உமர் போன்ற சஹாபாக்கள் அறிந்து கொள்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மைதான். அதே மனிதரை சந்திக்கின்றார்கள். சந்தித்து அவரிடத்தில் கேட்கின்றார்கள், எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், எங்களுடைய பாவ மன்னிப்புக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள் என்று அவர் சொல்கின்றார். அடுத்த ஒரு செய்தியிலே இதே முஸ்லீம்ல வருகின்றது, இந்த மாதிரி உமர் அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்காக நீங்கள் பிரார்த்தனை உங்களின் பாவ மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் அவர்களை பார்த்த அந்த உவைஸுல் கர்னி சொன்னார்கள், நீங்களோ சிறந்தவர்கள், நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கின்றீர்கள், உங்களுக்கா நான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்கள், அவரை நீங்கள் சந்தித்தால் அவரிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள் என்று. ஆகையினால் நான் கேட்கின்றேன், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எனக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று. அப்பொழுது உவைஸுல் கர்னி அவர்கள் சொன்னார்கள், எனக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னார்கள். இதுல ஒரு தாய்க்கு பணிவிடை செய்ததனுடைய மகத்துவம் இதிலிருந்து நமக்கு என்ன செய்கின்றது, வழங்குகின்றது. அதே போன்று நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்தது உண்மை என்பதையும் அந்த சஹாபாக்கள் வழங்கிக் கொள்கின்றார்கள். இது போன்ற செய்திகளை நாம் என்ன செய்யணும், இந்த ஹதீஸின் மூலியமாக அறிந்து கொள்கின்றோம். ஆனால் இதில் சிலர் என்ன செய்வார்கள், உவைஸ் கர்னியை இதெல்லாம் ஹதீஸ் என்ன இல்லை, சரியில்லாத ஹதீஸ் என்று சொல்வார்கள். அதற்கு சில தகுந்த ஆதாரங்களே என்ன செய்யவில்லை, வைக்கவில்லை. ஆகையினால் இது ஒரு முன்னறிவிப்பு செய்தி. எத்தனையோ செய்திகள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சொன்ன செய்திகள் பிற்காலத்தில் நடந்திருக்கின்றது. அதற்கு பல ஆதாரங்களும் சாட்சிகளும் இதற்கு முந்தைய ஒரு சஹாபியுடைய 100 ஆண்டுகள் நான் வாழுகின்ற இந்த இரவிலிருந்து பிறக்கின்றவர்கள் இன்னும் ஒரு நூற்றாண்டு வரைக்கும் தான் வாழ்வார்கள், அதற்கு பின்பு இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார்களே, அதை வாழ்ந்த சஹாபி அறிவிக்கின்றார்கள். ஆகையினால் முன்னறிவிப்பு என்ற செய்தியின் அடிப்படையில் இவைகளை நாம் என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி.